வங்கக்கடல்ல உருவாயிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தமிழகம் முழுவதும் பரவலாக மிக கனமழையை கொடுக்க போகிறது அப்படின்னு.
சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங் பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். நியூஸ் கிளிப் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்க, இதில் ஒரு ஃபோட்டோ தெரியும் பார்த்தீங்களா? பதினெட்டாம் தேதி எத்தனை மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்கன்னு பாருங்க. பட் இந்த எந்த மாவட்டத்துலையுமே கனமழை பண்ணால் எந்த மாவட்டத்திலையும் பெய்யலன்னு நினைக்கிறேன் தெரிஞ்ச வரைக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு எந்த மாவட்டத்தையும் கனமழையே இல்லை சுத்தமாக. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டம் கனமழை இருக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ ஸ்கூல் லீவ் ஆனால் சொல்லி பண்ணால் இருக்குன்னு சொன்னாங்க. பல்வேறு மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த ஐந்து நாட்களுமே பண்ணால் கனமழை இருக்குன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி பண்ணால் திங்கள் செவ்வாய் முடிஞ்சுது, இன்றைக்கி புதன்கிழமை முடிஞ்சுது. ஆல்ரெடி மூணு நாள் முடிஞ்சிருச்சு. கனமழை சுத்தமாக கிடையாதுப்பா. But rain rain leave announcement வரும், கனமழை இருக்குது. சென்னையெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஆரஞ்சு எச்சரிக்கை அந்த மாதிரி அலர்ட்லாம் கொடுத்தாங்க. பட் இது வரைக்கும் பண்ணால் ஒரு சொட்டு கூட மழை பெய்யலன்னு நினைக்கிறேன் தெரிஞ்ச வரைக்கும் சென்னையிலலாம். ஏன்னா மழை சுத்தமாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா இதை வாபஸும் பெறலை. என்ன அவங்க வாபஸ் பெற்றிருந்தா கூட பார்த்தீங்கன்னா ஸோ கனமழை இல்லை ஓகே சொல்லி நம்மளும் வீடியோ நிறுத்திடலாம். நீங்களும் எப்பயும் போல ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா நியூஸ் போட்டு ஹைப் ஏற்றுறாங்க. நியூஸ் சேனல்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்களே போய் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். நானும் பார்த்துட்டு நான் பார்த்துனா நானே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். நான் வீடியோ நான் கொடுக்க மாட்டேன். நியூஸ் சேனல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைப் கொடுத்து கனமழை இருக்குது, ஸோ தமிழகத்தையே புரட்டி போடும் அடுத்த புயல் அப்படின்னு சொல்லி அவங்களே பார்த்தீங்கன்னா தமிழ்லைன் வச்சு நியூஸ் போடுறாங்க. அதை பார்த்துட்டு நானும் நியூஸ் போட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு கூட ஸ்கூல் லீவ் வரவே மாட்டேங்குதுப்பா. ஸோ ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கெலாம் லீவ் வருஷம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லீவ் வருஷம் இன்றைக்கி வாய்ப்புகள் சற்று கம்மி தான். ஏன்னா மழை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாவட்டத்தில் மழை இருக்குன்னு சொல்லி. மழை இருந்துச்சு அந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்படி சப்போஸ் மழை ரொம்ப ரொம்ப வேகமாக பெஞ்சதுன்னா அந்த ஒரு மாவட்டத்துக்கு கூட லீவ் வருஷம் வர வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த மாவட்டத்துலையும் மழை இல்லை, ஓகேவா? இன்றைக்கி கனமழை எச்சரிக்கைன்னு பார்த்துட்டிங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, தென்காசி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்டத்தில் கனமழை மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அந்த போஸ்டரில் போட்டிருக்கபடி பார்த்தீங்கன்னா. பட் மழையானது பார்த்தீங்கன்னா சற்று ரொம்ப கம்மியாக தான் இருந்துட்டு இருக்கு, ஓகேவா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் ஆஃப் எக்ஸாம் இன்னும் வெறும் மூணு எக்ஸாம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். I think எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சிக்ஸ் டு டென்த்துக்கு ரெண்டு சப்ஜெக்ட் அண்ட் லெவன்த் டுவெல்த்துக்கு ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மண்டேவோட எக்ஸாம் முடியுதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அடுத்த கொஞ்சம் நொடியோட ஒரு பதினொன்று நாட்கள் லீவ் வரும்பா. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். But Villupuram students, Tiruvannamalai students, அந்த கடலூர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதுக்கப்புறம் தான் எக்ஸாமே ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன் தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா அப்போ தான் ஆஃப் எக்ஸாம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மழையெல்லாம் ஆல்ரெடி நிறைய பாதிக்கப்பட்டாங்க. ஸோ நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நம்ம நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் பண்ண எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ ஓகேங்களா, நீங்கள் எக்ஸாம் பண்ணால் ஜனவரி மந்த் தான் எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இது ஒரு பக்கம் இருக்கட்டும்பா. ஸோ ஆஃப் எக்ஸாம் எண்டுக்கு வந்தாச்சு. இன்னும் முக்கியமான சப்ஜெக்ட்லாம் இருந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த முக்கியமான சப்ஜெக்ட்லாம் வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறான், Tamil medium students, English medium students எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் எப்படி அப்லோட் பண்ணுறேன், எந்த டைமிங் அப்லோட் பண்ணலாம்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உங்களுக்கு வேறு சஜஷன்ஸ் இருந்தால் அந்த சஜஷன்ஸை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அந்த சஜஷன் சஜஷன்ஸை நான் எடுத்துக்கிட்டு அது இது மாதிரி நம்ம சேனலை டெவலப் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? ஓகே சில குட்டீஸ் that's it நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆலில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ண வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்பா, ஓகேவா? ஓகே சில குட்டீஸ் that's it நினைக்கிறேன். Wish the very all the best. Exam நல்லபடியாக எழுதுங்க, ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.